எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா சனி வக்கர பயிற்சி பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். திருக்கணித முறைப்படி இப்போ சனி பகவான் மீன ராசியில வக்ரம் அடைகிறார். அதாவது நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடத்துல ஆனி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஒன்பதரை மணிக்கு அதாவது சனி பகவான் வக்ரம் அடைகிறார். அவிட்டம் நட்சத்திரம் ஒன்னாம் பாதத்துல மகர ராசியில சிம்ம லக்னத்துல செவ்வாயுடைய திசையில இருநூத்தி தொண்ணூத்தி அஞ்சு டிகிரியில தான் சனி பகவான் வக்ரமாகிறார். அப்போ வக்ரம் எப்ப நிவர்த்தி ஆகிறார் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பதினாலுக்கு வக்ரம் நிவர்த்தி ஆகிறார். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ஆங்கில தேதின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜூலை பதிமூணாம் தேதி முதல் நவம்பர் இருபத்தி எட்டு தேதி வரை, அதாவது கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தி எட்டு நாள் சனி பகவான் வக்ரகதி ஆகிறார். வக்ரம்னா முதல்ல என்ன? பொதுவாக நவகிரகத்திலேயே பார்த்தா வக்ர கிரகம் அப்படின்னு நம்ம யாரு சொல்றோம் அப்படின்னா ராகு கேது மட்டும்தான் சொல்லுவோம். ஏன்னா ராகு கேது மட்டும்தான் வக்ர கிரகம். அவர் எப்பயுமே அவர் இயல்பு நிலையில் இருந்தாலும் சரி, வக்ரம் ஆகும் போதும் சரி, அவர் வந்து எப்பயுமே ரிவர்ஸ்ல தான் சுத்துவார். அதுதான் வக்ரம். இப்ப சனி பகவான் அதே மாதிரி வக்ரம் ஆகிறார். அப்ப என்ன, ரிவர்ஸ்ல மட்டும்தான் சுத்துவார், முன்னாடி வரமாட்டார். சரிங்களா? அப்ப வந்து எப்படின்னா நல்லா இருக்கிறவங்களுக்கு இப்ப கொஞ்சம் சோதனை கொடுக்கும், சோதனைகள் கொடுத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு இப்ப கொஞ்சம் சாதகமா இருக்கும். அவ்வளவுதான் வித்தியாசம். நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா இந்த நாலரை மாசம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய நேரம். இல்லைங்க நான் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, மன உளைச்சலா இருக்கிறேங்க, பைத்தியம் ஒண்ணு பிடிக்கலைங்க அப்படின்னு சொல்றீங்களா, அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாலரை மாதம் உங்களுக்கு ஒரு கேப், ஒரு இடைவேளை, ஒரு ரெஸ்ட் கிடைக்க போகுது. சரிங்களா? அதாவதுன்றது அத்தியாவசியத்துக்காக வேண்டி பாடுபட்டவங்களுக்கு ஆசைக்காக வேண்டி இப்ப நீங்க உழைக்கிற மாதிரி பாடுபடுற நிலைமை உங்களுக்கு வந்துருச்சு. அப்படின்னா என்ன? அதாவது அதிர்ஷ்டம்ன்றது உங்க வீட்டு கதவை தட்டக்கூடிய இடத்துக்கு இப்ப வந்திருக்குதுங்க. சரிங்களா? ஏன்னா இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான் அதிபதி. மகர ராசி கும்பராசி இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னு பார்த்தா சனி பகவான் தான். அப்ப சனி பகவான் யாருன்னு பார்த்தா தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி தான் இந்த சனி பகவான்.
மூணு நட்சத்திரத்துக்கு அதிபதி, ரெண்டு ராசிக்கு அதிபதி, பத்தொன்பது வருஷம் திசை இருப்பு கொண்டவர் தான் இந்த சனி பகவான். தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி இந்த சனி பகவான் தான். பொதுவாகவே ஒவ்வொருத்தர் பார்த்தீங்கன்னா அரசியல்ல கவர்மெண்ட் எம்ப்ளாயா கடல் கடந்து போய் சம்பாதிக்கிறவங்க, நல்ல போஸ்டிங் இல்லை, சொந்த பிஸ்னஸ் வச்சு முதலாளியா இருக்கிறவங்க எல்லாம் அவங்க ஜாதகத்தெல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் சூப்பரான இடத்துல இருப்பார். ஏன்னா ஒரு ஜாதகத்துக்கு சனி பகவான் தான் முதல்ல நல்லா இருக்கணும். சனி பகவான் தான் தொழிலுக்காரகன், தொழிலுக்கே அதிபதி சனி தான். சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா அவங்க லைஃப் கண்டிப்பா நல்லாவே இருக்கும். சரிங்களா? அப்ப இந்த சனி பகவான் வந்து இப்ப வந்து வக்ரமாகக்கூடிய காலகட்டம் பார்த்தா நூத்தி முப்பத்தி எட்டு நாள் நாலரை மாசம் நான் சொன்னேன். அப்ப இந்த கும்பராசிக்கு வர வேண்டிய நட்சத்திரம் என்னென்ன அப்படின்னு நீங்க வந்து பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் செவ்வாயுடைய நட்சத்திரமான அவிட்டம் நட்சத்திரம் மூணாம் பாதம் நாலாம் பாதம். அதன் பிறகு வரக்கூடிய ராகு பகவானுடைய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம் நான்கு பாதங்கள். அதன் பிறகு வரக்கூடிய குருவுடைய நட்சத்திரமான பூருட்டாதி நட்சத்திரம் மூன்று பாதங்கள். அப்ப இந்த மூன்று நட்சத்திரங்களும் ஒன்பது பாதங்களும் அடங்கிய ராசி தான் இந்த கும்பராசி. கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான். அப்படி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சனி பகவான் சனி பகவானுடைய வீட்டிலேயே இன்னைக்கு வந்து பார்க்கும்போது இருந்து கும்பராசி மீனராசிக்கு போய் இப்போ வக்கரமாகக்கூடிய காலகட்டம் பார்த்தா நிச்சயமா உங்க வீட்டுக்கு வந்தாதான் உங்களுக்கு பாதிப்பு. ஏன்னா சனி பகவான் வந்து உங்க வீட்டுக்கு வரல, உங்க வீட்டில இருந்து மீனராசிக்கு போனவர் அதே மீன ராசியில வக்கரம் அடைஞ்சு அதே மீன ராசியில வக்கரின் நிவர்த்தி அடைஞ்சிடறாரு. அதனால உங்களுக்கு பெருசா பாதிப்பு இல்லை. அது போக பார்த்தீங்க அப்படின்னா மே மாசம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி ஆனார். கும்பத்திலிருந்து மீன் அதான் சாரி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போன குரு பகவான் அஞ்சு ஏழு ஒன்பது மூணு ராசி பார்ப்பாரு. அப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து குரு பகவான் ஒன்பதாம் இடமா உங்க ராசி தான் பார்க்கிறாரு. அருமையான யோகம். குரு பார்வைப்பட்ட கோடி புண்ணியம். குரு மட்டும்தான் உங்களுக்கு தனிச்சு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார். கிட்டத்தட்ட மே மாசம் பதினாலாம் தேதியிலிருந்து குரு மட்டும்தான் உங்களுக்கு கொஞ்சம் உழைப்பு கொடுத்துக்கிட்டு இருந்தார், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தார், கொஞ்சம் உங்களுக்கு பெனிஃபிட்டா ஒரு ஆதரவா இருந்தார், கொஞ்சம் வழிகாட்டுதலா இருந்தார். அப்படியாப்பட்ட குரு பகவான் மட்டும் தனிச்சு செயல்பட்டவர். இப்ப சனி பகவான் வந்து உங்களுக்கு வந்து இப்ப ஏழரை நடந்துட்டு இருக்குது. கும்பராசிக்காரர்களுக்கு எல்லாத்துக்குமே இப்ப ஏழரை தான். அந்த ஏழரையிலே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இப்ப நடக்கிறது பாத சனி. அதாவது முதல்ல ரெண்டரை வருஷம் வந்து விரைச்சனி அனுபவிச்சிங்க, ரெண்டாவது ரெண்டரை வருஷம் ஜென்மச்சனி அனுபவிச்சிங்க. அந்த ஜென்மச்சனி இப்பதான் உங்களுக்கு வந்து மார்ச் இருபத்தி ஒன்பதுல தான் முடிஞ்சது.
அப்ப மூணாவது கட்டத்துக்கு வந்துட்டீங்க, இப்ப பாத சனிக்கு வந்துட்டீங்க. அப்ப பார்த்தா இன்னும் ரெண்டே கால் வருஷம் தான் உங்களுக்கு வந்து இந்த ஏழரை சனியே இருக்க போகுது. அந்த ரெண்டே கால் வருஷத்துக்குள்ளார பார்த்தா இந்த ரெண்டு டைம் உங்களுக்கு வந்து சனி பகவான் வக்ரமாகுவார். ரெண்டரை வருஷத்துல ரெண்டு டைம் வக்ரமாகுவார். அப்படி பார்த்தா இது முதல் வக்ரம். இந்த வக்கரத்துல பார்த்தா உங்களுக்கு வந்து இயல்புக்கு மாறாக வேலை செய்கிறவர் தான் இந்த வக்ரம். நிச்சயமா இந்த வக்கர பயிற்சி உங்களுக்கு சாதகமா இருக்க போகுது. குறிப்பா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், அதாவது ஏழு ராசிக்காரங்களுக்கு இந்த உடைய வக்கரம் சூப்பரா இருக்க போகுது. மேச ராசிக்கு விரைச்சனிகாரங்களுக்கு நல்லா இருக்க போகுது. மிதுன ராசிக்காரங்களுக்கு அதாவது வந்து பார்த்தோன்னா ஜீவன சனி அவங்களுக்கு நல்லா இருக்க போகுது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது அஷ்டமத்து சனி அவங்களுக்கு நல்லா இருக்க போகுது. கன்னி ராசிக்காரங்களுக்கு வந்து கண்டக சனி அவங்களுக்கு நல்லா இருக்க போகுது. தனுசு ராசிக்காரங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி அவங்களுக்கு நல்லா இருக்க போகுது. கும்பராசிக்கு பாத சனி அவங்களுக்கு நல்லா இருக்க போகுது. அடுத்தது பார்த்தோன்னா மீன ராசி ஜென்மச்சனி அவங்களுக்கு நல்லா இருக்க போகுது. இந்த ஏழு ராசிக்குமே நிச்சயமா பார்த்தீங்கன்னா நிறைய மாற்றங்களை கொடுக்க போறாரு, புதுசு புதுசா அனுபவங்கள் கொடுக்க போறாரு. அப்படி பார்த்தீங்கன்னா இந்த நாலரை மாசம் முடிகிறதுக்குள்ளார புது உறவுகள் கிடைக்கும், புது பழக்க வழக்கங்கள் உங்களுக்கு ஏற்படும், புது நண்பர்களால உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும். குறிப்பா இந்த அஞ்சு வருஷமா நீங்க ரொம்ப கடன் கஷ்டம் வேதனையில் இருந்திருப்பீங்க. அந்த கடன் கட்டுறதுக்கு ஒரு நல்ல வழி பிறக்கும். சரிங்களா? ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு முதல் பிரச்சனையே என்னன்னா கடன் பிரச்சனை கழுத்து பிடிக்கிற மாதிரி. அப்ப கடன் பிரச்சனை தீரும், உடல் உபாதிகள் தீரும், தொழில மாற்றங்கள் பார்க்கலாம், திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். குருவா இருந்து சொல்லி கொடுக்கிறவங்களுக்கு பட்டம் பதவி கைத்தட்டல் பாராட்டுகள் எல்லாம் கிடைக்கும். இது போக உழைப்பாளர்களா, நான் கூலி வேலை செய்யறேங்க, நான் மாசம் மாசம் கை நீட்டி சம்பளம் தான் வாங்கிட்டு இருக்கிறேன்னு சொல்றீங்களா, அந்த கும்பராசிக்காரங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிச்சயமா ரொம்ப நாளா நீங்க கணவன் மனைவி எல்லாம் உட்காந்து பேசி ஒரு முடிவு பண்ணியிருப்பீங்க. இடம் வாங்கலாமா, வீடு கட்டலாமா, மண் வாங்கலாமா, கிரையம் பண்ணலாமா, பிள்ளைங்க நல்லா ஸ்கூல்ல சேர்த்து படிக்க வைக்கலாமா, இல்லை இதை விட வேற தொழிலுக்கு ஏதாவது முயற்சி பண்ணலாமா, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் எல்லாம் நீங்க யோசிச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த நாலரை மாசம் உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்க போகுது. அதாவது ஓடுற குதிரை குதிரை மேல பந்தயம் கட்டினா தான் ஜெயிக்க முடியும், தோக்கிற குதிரை மேல பந்தயம் கட்டினா ஜெயிக்க முடியாது. இப்ப நீங்க ஓடுற குதிரை மாதிரி கண்டிப்பா இன்னைக்கு நீங்க வெற்றி நோக்கி தான் போயிட்டு இருக்கிறீங்க. பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்ற மாதிரி, பழக்கமில்லாத பாதையில பயணம் பண்ணிட்டு இருந்தீங்க இந்த நாலரை மாசமா, கிட்டத்தட்ட அஞ்சே கால் வருஷமா. அப்படி பார்த்தா இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த நாலரை மாசம் உங்களுக்கு பழக்கப்பட்ட பாதையில பயணம் பண்ற மாதிரி உங்களோட பாதை சூப்பரா இருக்க போகுது. உங்க வாழ்க்கை பிரைட்டாக போகுது. நிச்சயமா உங்களோட வாழ்க்கை ஹெல்த் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, காதல் திருமணம் பிரச்சனை, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே மாறும். எப்படி பார்த்தாலுமே நான் முன்னே சொன்னதா, எதிர்பார்ப்புக்கு மாறாக வேலை செய்யறது தான் இந்த வக்கர பயிற்சி. அந்த வக்கரம் சூப்பரான ஒரு யோகத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு. நீங்க அனுபவிச்சு பார்த்து சொல்லுங்க, சரிங்களா?
சரி நேயர்களே, உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்க முழுமையா பார்த்ததுக்கு மனசார மனசுல இருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.